வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மத்தியில் நடந்து கொண்டிருக்கிற பாஜக ஆட்சி ஒரு கேவலமான ஆட்சியா, இல்லை முட்டாள்தனமான ஆட்சியா, இல்லை ஒன்றுக்கு விளங்காதவனுங்க அறிவெளிகள், முட்டாள் ஜென்மங்கள் அடுக்கிட்டே போகலாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாதிரி உள்ளவங்க செய்யக்கூடிய ஆட்சியா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நடவடிக்கையெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் அப்படிதான் தெரியுது. அவர்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒன்றும் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியன் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடாது, நம்ம மட்டும் இருக்கணும். அப்புறம் இந்திய அரசியல் சட்டத்தை மாற்ற வேண்டும், இந்தியாவை வந்து இந்து நாடாக பிரகடனப்படுத்திடணும். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அப்புறம் முடிச்சுட்டா எல்லாமே முடிஞ்சிடுமா? சோத்துக்கு யார் தருவா? இது மாதிரிலாம் பலவிதமான சம்பவங்கள். அதையெல்லாம் விட மக்களுடைய பாதுகாப்புன்னு ஒன்று இருக்கு. அதற்கு என்ன ஃபர்ஸ்ட் அடித்தளம் இடணுமோ அடித்தளம் இடணும். ஆமாம், சோறு, பாதுகாப்பு, அதே எடுத்து அவனுடைய சுய தேவைகள், மற்றதெல்லாம் பிறகுதான். அதுக்கெல்லாம் ஒரு விஷயம் இல்லாமல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம, குறிப்பாக பாதுகாப்பிற்கு, மக்களுடைய பாதுகாப்பிற்கு, இந்திய மக்களுடைய பாதுகாப்பிற்கு, அதிலும் குறிப்பாக அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலத்திலேயே வந்து கேவலம் காரி துப்பக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பு இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அதாவது வந்து குஜராத்தில் 2022 ஒரு பாலம் உடிஞ்சு பாருங்க, மோர்பி பாலம், தொங்கு பாலம், அந்த ஒழிஞ்சு பார்த்தீங்களா, 141 பேர் இறந்து போனாங்க. அநியாயம். அதெல்லாம் நினைச்சாலும் இன்னைக்கும் வயிறு எரியுது. ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து யாருமே கைது செய்யப்படவில்லை, மற்றபடி யாரும் ஒன்றுமே செய்யப்படவில்லை. 141 பேர் இறந்ததோட முடிஞ்சுது. என்ன அந்த பாலம் எடை தொங்கி அந்த உடஞ்சி உளுந்துல கூட எந்த ஒரு அறிவுமே கிடையாது. அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர் என்ன ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனமான நபரா, மற்றபடி என்ன நபர்னே தெரிய கிடையாது. பாஜக எல்லாம் அப்படி, பாஜக பிரமுகர் எல்லாமே அப்படித்தானா அப்படிங்கிறதும் தெரியல. அதனுடைய ஒரு படிப்பினை கூட இல்லாத அளவுக்கு அப்படியே இருந்திருக்காங்க. இந்த ஒரு 3 வருஷத்துக்கு பின்னால மீண்டும் ஒரு மிக கேவலமான ஒரு மனம் அச்சப்படக்கூடிய மிக மோசமான ஒரு சம்பவம். அதாவது குஜராத் அந்த வதேரா ஆனந்த் மாவட்டம் இணைக்கக்கூடிய மகிஷார் ஆற்று பாலம், அந்த மகிஷார் அப்படிங்கிற ஆற்று மேலே ஒரு பாலம் கட்டிருக்காங்க. அந்த பாலம் வந்து அப்படியே போயிட்டே இருந்திருக்காங்க. ஒரு 4-5 நாளைக்கு முன்னால் திபு திபுன்னு அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு. லாரி, பஸ், அந்த வைரல் வீடியோலாம் பார்த்தோம்னா பயங்கரமாக இருக்குது. அப்படியே கீழே துப்பு துப்புன்னு விழுகுது. அது எத்தனை பேர் காணா போனாங்க, எத்தனை பேர் கிடைக்காங்க அப்படின்னு தெரியல. இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் மேடான பகுதி.
ஆமாம், இறப்பு வந்து 17 பேர் இறந்து போயிட்டாங்க இது வரைக்கும். அந்த பாலம் வந்து 1985 கட்டப்பட்ட பாலம். நம்ம ஏகதேசம் ஒரு 40 வருடங்களுக்கு கூட தாங்காத அளவுக்கு ஒரு பாலம் இருக்குதுன்னா, அதெல்லாம் விட அந்த பாலத்தை சம்பந்தப்பட்டவை ஏகப்பட்ட ரிப்போர்ட்டு பிரச்சனை போயிருக்கு. ஆமாம், 2022 வந்து இந்த பாலம் வந்து ஸ்டெடி இல்லைங்க அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட பேர் பொதுநல ஆர்வலர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பேசுகிற வீடியோ இன்னைக்கு வந்து ஆதாரப்பூர்வமாக பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட தனியார் நிறுவனத்து மூலம் ஆய்வு செஞ்ச வகையில் ஏன்னா அது உண்மைதான், ஏன்னா மூடவும் முடியாமல் இப்படி பண்ணிட்டு இருக்க இப்படி மூட சொல்லியிருக்காங்க. தனியார் நிறுவனம் ஆய்வு செஞ்ச வகையில் அந்த பாலத்துக்கு பேர் வச்சிருக்கான் பாருங்க, கம்பீரா. எவன் வச்சான்னு தெரியல, கம்பீரா அவன் பாலம். ஒரு 40 வருஷம் கூட என்ன தாங்க முடியாத அளவுக்கு அவன் கட்டியிருக்கான்னா அந்த பாலத்துக்கு எப்படிப்பட்ட பேர் வச்சிருக்கான் பாருங்க, கம்பீரான்னு. அவனெல்லாம் என்ன பண்ணணும்? என்ன பேர் வச்சான் பாருங்க, வச்ச பேர் கம்பீரான்னு. கம்பீரமா இருந்ததா? ஒரு 100 வருடங்களுக்கு கம்பீரமா இருந்ததா? நீங்க பாரு, சென்னையில பாரு, எந்த ஒரு பாலமா இடிஞ்சுதா சொல்லு. மிக மோசமான ஒரு சூழ்நிலையை தவிர தானா இடிஞ்சு விழுந்ததா சரித்திரம் இருக்கா? இல்லை. ஏதோ ரெண்டு ஒன்று, மற்றபடி அதெல்லாம் வந்து மக்களை வந்து பாதிக்காத ஒரு பாலமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாலே ஆண்ட அனைத்து தமிழக அரசுகள் டக்கு டக்குன்னு முடிவு எடுத்து செயல்படுறாங்க. ஆனால் பாஜக அரசு ஆண்டுகிட்டு இருக்கு குஜராத்தில். 40 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட பாலம் அது. ரெண்டாவது, அந்த நேரத்தில் அவங்க நீங்கள் கட்டல, பாஜக சொல்றாங்களா இல்லையா? இந்த மாதிரி தனியார் 2022 சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே என்ன இருந்திருக்கு, எல்லாம் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் இப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து 17 பேர் இறந்து போயிட்டு அநியாயம் அந்த பாலம் இடிஞ்சு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழுக்கு அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஆகிப்போச்சு. ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழல். இதையெல்லாம் விட அந்த பாஜகவினுடைய அந்த ஆட்சியில் 4 ஆண்டுகளுக்கு இந்த வரைக்கும் 16 பாலங்கள் வந்து இடிஞ்சிருக்கு. ஆண்டு கொண்டிருப்பது பூபேந்திர பட்டேல். பூபேந்திர பட்டேல் பாஜக எங்கெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கோ அவர்களுக்கெல்லாம் வந்து மக்கள் பாதுகாப்பே தெரியாது போல இருக்கு. ஆவுன்னா மதவாதம், என்ன மற்றபடி இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், கறி சாப்பிடாத, மாட்டுக்கறி திங்காத, நபிகள் நாயகத்தை எவ்வாறு இழிவாக பேசுவது, இது ஒன்றுதான் தெரியும் போல இருக்கு. இப்போ பாருங்க, அநியாயம் 17 பேர் சாகடிச்சிட்டானுங்க பாவிங்க. ஏன் அந்த பாலை வந்து அது ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, ரெடி பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டாங்க. அதே மாதிரி இந்த ரயில்வே சம்பந்தப்பட்ட துறை அப்படித்தான். அந்த நம்ம 2 நாளைக்கு முன்னால் கடலூர் முதுநகர் செம்மங்குப்ப பக்கத்தில் ரயில்வே கிராசிங் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆமாம், ரயில்வே பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து ஹிந்திக்காரங்களாக போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, மொழி பிரச்சனை அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னு போட்டு எத்தனையோ சொல்லியாச்சு. ஆமாம், இந்த மத்திய அரசு பாஜக கேட்கறதே கிடையாது. அதன் விளைவு மீண்டும் ஒரு விபத்து. அதாவது இதுக்கு முதலே ஒரு நிறைய விபத்து நடந்திருக்கு. 2019 மதுரை திருமங்கலம் ஒரே ட்ராக்ல 2 ட்ரெயின். அதே மாதிரி ஜூன் 25 திண்டுக்கல் நாகர்கோவில் கடம்பூர் அருகே தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ் விபத்து தவிர்க்கப்பட்டுகிறது. Tejas express, Vande Bharat express colour பூசி விடுறாங்க. அது இப்போ அந்த கலரை வந்து அவங்க பாஜக கலராக மாற்றிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதுக்கு தான் தெரியுதா ஒழிய மற்றபடி பாதுகாப்பு தெரியல. இதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து மொழி பிரச்சனை தான் காரணம். அவங்க ஒன்று சொல்ல அவர்கள் தவறாக புரிந்து கொள்ள ஏதோ ஒன்று சிக்னல் பண்ணி விட்டாங்க. இந்த 2 விபத்தும் தப்பிச்சிருக்கு. 5 ஆண்டுகளில் 2000க்கு மேற்பட்ட விபத்துகள் இந்த இந்தியா முழுவதும் எவ்வளோ கேவலமான விஷயம். அந்த 2000க்கு மேலே விபத்து 2001 இதை சேர்த்துக்க வேண்டியதான். கடலூர் அந்த விழுப்புரம் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் என்ன அடிச்சு, அதாவது கேட்டை வந்து ஒழுங்காக மூடாமல் தூங்கிட்டான். தூங்கினவன் பேரும் பங்கஜ் சர்மா, அவனும் வட இந்தியன். முடிஞ்சு போச்சா? என்ன சொன்னாலும் மண்டையில் ஏறாது போல இருக்கு. மொழி பிரச்சனை. தமிழ்நாட்டில் தமிழனை போடணும், ஆந்திராவில் ஆந்திராவை போடணும். ரயில்வே துறை மத்திய துறை தான், யாரும் இல்லைன்னு சொல்ல வரல. அந்தந்த ஏரியாவில் அந்தந்த நாட்டுக்கு உள்ள மாநிலத்துக்கு உள்ள அந்தந்த மொழி பேசுறவனை போட்டால் தான் சொல்றது புரியும். யோ யோ வண்டி வருதியா வண்டி ஆஃப் பண்ணா அவனுக்கு தான் கியா கியா அவன் கத்துவான், இவனுக்கு ஒன்றும் புரியாது. படு தூங்கிட்டான் பங்கஜ் சர்மா. முடிஞ்சு போச்சா? தூங்கிட்டான். அதோட சரி ஓப்பன் பண்ணி அவன் பாட்டு விட்டான். கொஞ்ச நேரத்தை பார்த்த டிரைவரும் என்ன பண்ணிட்டான், ஓப்பன் ஆகுது போட்டு அவன் பாட்டுக்கு வந்துட்டான். பள்ளியை காலை கல்லூரி இது ஸ்கூலு, சின்ன பசங்க ஸ்கூல், 3 மாணவர்கள் அநியாயமாக இறந்து போயிட்டாங்க. பாருங்க, இப்போ என்ன பண்ணுறாங்க, ஏதோ உண்மை அறியும் சோதனை நடத்துகிறாங்களாம். செத்ததுக்கு பின்னாடி சுடுகாடு பார்த்த கதை தான். ஏன்னா கண் கெட்ட பின்னால் சூரிய நமஸ்காரம். அந்த மாதிரி மிக மோசமான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்குது. அதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் என்ன தெரியுது, இந்த பாஜக அரசு இனியும் மீண்டும் தேவையா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட வட இந்தியாவில் எப்படி ஓட்டு போடுறாங்கன்னு தெரியலையாங்க. அதுதான் வந்து இன்னைக்கு ரொம்ப மிக மோசமான ஒரு தகவலாகவும் ஜீரணிக்க முடியாத ஒரு தகவலாகவும் போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இந்த திறப்பு விழா காணக்கூடிய அளவுக்கு ஒரு பாலம் இருந்திருக்கு. எங்கன்னா ராஜஸ்தான் ஜுன்ஜுலு அந்த பகுதியில் பகுடி ஜஹா கிராமத்தை இணைக்கக்கூடிய ஒரு ஆற்று பாலம் போட்டிருக்கிறாங்க. இவங்க போட்ட நேரமா என்னன்னு தெரியல, இவங்களை வந்து பட்ட வருஷமாக பாஜகவை டார்ச் லைட் அடிச்சு காமிக்கணும்னு இயற்கை நினைச்சிருப்பாங்க போல இருக்கு ராஜஸ்தான்ல. அந்த நேரம் பார்த்து பயங்கரமான மழை அடிச்சு பிடிச்ச அதை ஆற்றை ஒட்டி பாலம் போட்டிருக்கிறாங்க. அடித்த வேகத்தில் அந்த கம்ப்ளீட் ரோடவே அரிச்சிட்டு போயிடுச்சு.
அப்போ இவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க பாருங்க. நல்ல வேலை இந்த மாதிரி ரோடை அடிச்சுட்டு போனதுனால ஒரு பல உயிர்கள் தப்பிச்சுது. இப்போ பேனு முடிச்சுட்டு இருக்கு. அதுன்னு சொல்லப்போ அதை வந்து கையிலே பிக்கிறான் ஒருத்தன், வைரலாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி மிக மோசமான ஒரு சூழல். இப்படிலாம் இருந்தால் எப்படி ஆகும்? மக்களுக்கு வந்து பாதுகாப்பு தான் முக்கியம். என்ன மதவாதமோ பாசிசவாதமோ மற்றபடி சனாதன போக்கோ வந்து அது அப்புறம்தான். என்ன முதல்ல அதை கவனிங்க. அதே மாதிரி இன்னொன்று, அதே இவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய விஷயம், சிவசேனா பாஜக முதல்வர் ஃபட்னவிஸ் இருக்கக்கூடிய ஆட்சி இருக்கக்கூடிய அந்த மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம், ஷிண்டே பாஜக கூட்டணி ஆட்சி நடக்குது இல்லையா? அங்கே வந்து அந்த சஞ்சய் கெய்வாட் எம்எல்ஏ, அந்த ஆள் வந்து எம்எல்ஏ ஹாஸ்டலில் தங்க போயிருப்பார் உங்களுக்கு. அந்த ஆளை பற்றி உங்களுக்கு தெரியும், அந்த நபரை பற்றி. ராகுல் காந்தி நாக்கை வெட்டி கொடுப்பவருக்கு 11 லட்சம் பரிசுன்னு சொன்னார். அந்த ஆள் அவர் வந்து தங்க போயிருப்பார் எம்எல்ஏ ஹாஸ்டலில். சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருப்பார் போல, ஒரு நொந்து போய் கச கசன்னு கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஆமாம், என்னப்பா இது இப்படி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சத்தம் போட்டிருப்பாரு. பில் மாஸ்டருக்கு அவன் அந்த சஞ்சய் கெய்வாட் எம்எல்ஏவுக்கும் தகராறு வந்துருச்சு. உடனே கையை ஓங்கி உரையாட அரைஞ்சிருக்காரு. ஆமாம், அந்த வீடியோ வந்து இன்னைக்கு பயங்கரமாக வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ஏன் அரைஞ்சனை கேட்டால், இதே மாதிரி 3 தடவை 4 தடவை கொடுத்தாங்க. இப்போ உண்மை வெளியே வந்துருச்சா? இந்த 3 தடவை 4 தடவை கொடுத்தவைய உங்கள் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. என்ன உங்கள் ஆட்சியில் வந்து ஒரு எம்எல்ஏ ஹாஸ்டலில் கூட சரியான சாப்பாடு போட யோகியது இல்லைன்னா காரி நீங்கள் தான் உங்கள் முகத்தை துப்பிக்கணும். ஒரு தடவைனா கூட பரவாயில்ல. அந்த சஞ்சய் கெய்வாட் அந்த அந்த நபர் வாயில வந்துருச்சு. இது மாதிரி 3 தடவை 4 தடவை பண்ணிட்டாங்க. 3 தடவை 4 தடவை பண்ணுற அளவுக்கு நீங்கள் எந்த ஊருக்கு போயிருந்தீங்க? அப்போ உங்களுக்கு அந்த ஆட்சி தேவையா? உங்களுக்கு அதிகாரம் தேவையா? உங்களுக்கு எம்எல்ஏ பதவி தேவையா? இப்போ பதவியில் இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தூங்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த உங்க பங்கஜ சர்மா கடலூர் கேட்டில் தூங்கினார் பாருங்க, செம்மங்குப்பம் கேட்டில், அது மாதிரி தூங்கிட்டு இருக்கீங்களா? லெவல் கிராசிங்க யோசிக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அதாவது நம்ம கட்டி முடிச்ச பாம்பன் புதிய பாலம் மோடி திறந்து வச்சார் 2 மாசத்துக்கு முன்னாடி. அதில் வந்து ஆய்வு பண்ண வகையில் இன்டர்லாக் சர்க்கியூட்டு பல மாற்றங்கள் செய்யணுமா. அதே நேரத்தில் அங்கே வந்து அரிச்சு போய் துருப்பிடிச்சு போய் இருக்குதான். அதில் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு ட்ரெயின். இதை வந்து ஆய்வு செஞ்சு சொல்லிட்டாங்க. இதை வந்து பாஜக அரசு கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ரிப்போர்ட் போயிட்டு இருக்கு. திறப்புலா திறந்தது வந்து மோடி பாருங்க, 3 மாசம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த புதிய பாம்பன் பாலத்தில் மிகப்பெரிய அரிப்பு துருப்பிடிச்சிருக்கும் போல இருக்கு. அதெல்லாம் வந்து கண்டுக்காம விட்டுட்டு திறப்புலா பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இன்டர்லாக் சர்க்கியூட் அப்படிங்கிறத அதில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம், பாதுகாப்பின்மை இருக்குதான். அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதையும் இந்த பாஜக அரசு கேட்கல. என்ன விட போகிறாங்களோ தெரியல. பார்த்துட்டு இருக்க நீங்களா மோடிக்கு ஃபோன் அடிங்க, மோடி அமித்ஷாக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி புதிய பாம்பன்பாலம் திறந்துட்டு போனீங்கப்பா, இந்த மாதிரி அரிப்பு துருப்பிடித்தெல்லாம் இருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய அதிகாரி சொன்னாராம், இன்டர்லாக் சர்க்கியூட்டெல்லாம் போச்சுன்னு சொன்னாராம், சீக்கிரம் வந்து மாற்றி கொடுத்து மிகப்பெரிய விபத்துகள் ஏற்படாமல் தடுங்கப்பான்னு சொல்லுங்க. ஆமாம், அப்போவாது வந்து அறிவு வருதா பார்க்கலாம். அது மாதிரி வந்து இன்னொரு அந்த கடலூர் அந்த செம்மங்குப்பத்தில் ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்கன்னா, ரயில் விபத்து. அதற்கு வந்து இப்போ தான் வந்து சிசிடிவி கேமரா லெவல் கிராசிங், ஒவ்வொரு லெவல் கிராசிங் சிசிடிவி கேமரா வைக்கலாம். மற்றபடி இது இன்டர்லாக்கிங் பண்ணிட்டு அதை இன்டர்லாக்கிங் பண்ணிட்டு பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து இப்போ தான் வந்து அறிவு வந்திருக்கும் போல இருக்கு ரயில்வே துறை அமைச்சருக்கு. ஆமாம், அதாவது வந்து சிசிடிவி கேமரா வைக்கிறது பெருசு இல்லை, அதில் என்ன அது என்ன பண்ணும், அது என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. இருக்கிறத படம் பிடிச்சி கொடுங்க, அவ்வளோதான். இருக்கிற கேட் கீப்பர் வந்து ஒழுங்கா இருந்து தூங்காம, குறிப்பாக எந்தெந்த மாநிலத்தில் இருக்கு அந்தந்த மாநிலத்தில் உள்ளவனை அந்த மொழி தெரிஞ்சவனை போடுங்க. அதுக்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஹிந்திக்காரனை மீண்டும் போட்டு இந்த மாதிரி மிகப்பெரிய விபத்து தான் ஏற்படும். புரியுதுங்களா? ஆமாம், இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஆட்சியெல்லாம் வந்து எவ்வளோதான் சொன்னாலும் சரி, மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடியவங்க வட இந்திய மக்கள் வந்து எப்படி தான் ஓட்டு போடுறாங்களோ தெரியல. இந்த பாருங்க, இந்த மாதிரி சூழல்லாம் கூடாதுன்னு சொல்லி போட்டு தான் என்னமோ தெரியல. ஸ்மிருதி இராணி தெரியும் உங்களுக்கு, ஆல்ரெடி வந்து அமைச்சராக இருந்தவர், பாஜக அமைச்சர் ஸ்மிருதி இராணி. இப்போ அவர் வந்து பழையபடி வேணாங்கடா, உங்களுடைய தொல்லையும் வேணாம், உங்களுடைய அரசியல் வேணாம்னு சொல்லி போட்டு ஒரு தடவை அந்த மாதிரி தோத்துது, பழையபடி நடிக்க போயிடுச்சு. ஆல்ரெடி அந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகை, சின்ன திரை நடிகை ஸ்மிருதி இராணி எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அம்மா நடித்த சீரியல் எதில் பப்ளிக் ஆச்சுன்னா கியூஸ்கி சாஸ் பி கபி பஹூத்தி, அதாவது மாமியாரும் ஒரு நாள் மருமகளே அப்படிங்கிற அந்த சீரியல் நடிச்சதுனால அந்த அம்மா ஃபேமஸ் ஆச்சான். இப்போ அந்த சீரியல் வந்து ரெண்டாம் பாகம் எடுக்க போறாங்களாம். அதுக்கு வந்து சான்ஸ் கேட்டு அந்த அம்மா நடிக்க போயிருச்சு, நடித்து கொண்டு இருப்பதாகவும் ஒரு தகவல். ஆமாம், இந்த மாதிரி வந்து பேசாம இந்த பிரச்சனைக்குரிய ஆட்கள் பட்னாவிஸ், மற்றபடி வந்து சஞ்சய் கெய்வாட்டு, இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து பேசாமல் அவங்க அவங்க பழைய துறைக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன், நமக்கும் நிம்மதி. ஆண்டு கொண்டு இருக்கிற பாஜக வேற ஆளா போட்டுருவாங்க, நமக்கு அது தேவையில்லை. நம்மளை போன்றோர்கள் இந்திய மக்கள் நிம்மதியாக இருக்கணும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஸ்மிருதி இராணி மாதிரி நடிக்க போன மாதிரி இவங்க அவங்கவுங்க துறைக்கு போயிருங்க. ஏன்னா உங்களை அரசியல் ஒத்து வராது அப்படிங்கிறது இதுல இருந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சது. எதுக்கு தேவையில்லை மக்களை போட்டு அவன் சிதைக்கிறீங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்வி. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.